வணக்கம், வணக்கம், வணக்கம். Tamil Nova Nature viewers அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம்ங்க. பஜார்ல உள்ள பழக்கடைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. மனைவி ரொம்ப இன்ட்ரெஸ்டா பழங்களை வாங்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கணவர், பழங்கள் ரொம்ப வாங்க வேண்டாம், கொஞ்சம் வாங்கினா போதும், ஸ்வீட்ஸு அப்புறம் காரம் ஐட்டங்கள்லாம் நிறைய வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னு பழங்கள் வாங்கிட்டு இருந்த மனைவியை தடுத்தார். இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்த எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மக்கள் இப்போலாம் ஆரோக்கியமான பொருட்கள் வாங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பழங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரிஞ்சும் சில நேரங்களை பழங்களை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு தீங்கு விளைவிக்கிற தின்பண்டங்கள் வாங்குறதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோங்க. இதனால நம்ம நிறைய நோய்களை விலை கொடுத்து வாங்குறோம். அப்புறம் வீட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் நடையா நடக்கிறோம். சரிங்க, இங்க நாம ஒரு ஆரோக்கியமான புளிப்பு இனிப்பு உள்ள ஒரு பழத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நிறைய வைட்டமின்கள், தாது உப்புக்கள், மினரல்கள் நிறைஞ்ச இந்த பழத்தை கண்டிப்பா எல்லோரும் சாப்பிடுங்க. சரி, இந்த பழத்தை நீங்க டிஸ்பிளேல பார்த்துருப்பீங்க. அதான் நம்ம திராட்சை பழம் தாங்க. ஒருவித புளிப்பும் இனிப்புமான இந்த பழம் நம்ம உடம்புல வருகிற நிறைய நோய்களை சுகமாக்குதுங்க. சிறப்பா வெயில் காலங்கள்ல இதை சாப்பிடும்போது வெயில் சம்பந்தமா நமக்கு வருகிற உஷ்ண நோயிலிருந்து திராட்சை பழம் நம்மளை பாதுகாக்குதுங்க. ஒரு சின்ன டிப்ஸு, குழந்தைகளுக்கு திராட்சையை கொடுக்கும்போது விழுங்கி விட வாய்ப்பு இருக்கிறதால அதை சின்ன சின்ன பீஸா வெட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்க. சரிங்க, இந்த திராட்சையால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு இப்போ நம்ம பார்ப்போமா? உடல்ல ரத்தம் குறைவா இருந்தா திராட்சை பழம் நிறைய சாப்பிடணுமா. திராட்சை ரத்தத்தை சுத்தம் செஞ்சு அப்புறம் புது ரத்தத்தை ஊற வைக்கிற ஆற்றல் இந்த பழத்துக்கு நிறைய இருக்குதாம். பசி இல்லாதவங்க அடிக்கடி திராட்சை பழம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல பசியை தூண்டுமா. நம்ம குடலையும் ஆரோக்கியமா வைக்குதாங்க. திராட்சை பழத்துல மெலடோனின்கிற தூக்கத்தை தூண்டுற ஹார்மோன் இருக்குதாங்க. இரவு தூக்கம் வரலன்னு புரண்டுட்டு கிடக்கிறவங்க இந்த திராட்சை பழத்தை ரெகுலரா சாப்பிட்டு வந்தாங்கன்னா இரவுல தூக்க பிரச்சனையே இருக்காதாங்க. திராட்சையில உள்ள லூடின் மற்றும் ஜியாக்சாண்டின்ங்கிற தாவர சத்துக்கள் இருப்பதால கண் சம்பந்தமான விழித்திரை பாதிப்பு, கிளைக்கோமா, கண்புரை போன்ற பிரச்சனைகளை திராட்சை சரி செய்தாங்க.
திராட்சை பழத்தில் உள்ள ரெஸ்வெராட்ரோல் மற்றும் குவர்செடின் போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய நோய்கள், தொற்று நோய்கள் மற்றும் புற்றுநோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றனவாம். பெண்கள் தினமும் திராட்சை சாறு குடிச்சிட்டு வந்தா மாதவிடாய் காலங்கள்ல வருகிற வயிற்று வலி பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்குதாங்க. பெண்களின் சீரற்ற மாதவிடாய் பிரச்சனையும் கட்டுக்குள் வருமாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா திராட்சையை ரெகுலரா சாப்பிடுங்க. காரணம், திராட்சை ரத்தத்தில் உள்ள மற்றும் உடல் தசையில் உள்ள கெட்ட கொழுப்புல ஈஸியா குறைக்குதாங்க. சொட்டு சொட்டாய் நீர் பிரிதல், நீர்த்தாரை எரிச்சல், நீர்க்கடுப்பு போன்ற பிரச்சனைகளை திராட்சை பழம் சீராக்கி சிறுநீர் ஈஸியா பிரியறதுக்கு உதவுதாங்க. சரிங்க, திராட்சை பழத்துல இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில தீமைகளும் இருக்குங்க. திராட்சையை அதிகம் சாப்பிட்டால் திராட்சையில் உள்ள சாலிசிலிக் அமிலம் ஒரு சில உடல் உபாதைகளை ஏற்படுத்துதுங்க. இரைப்பை அழற்சி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிறு வீக்கம் போன்ற தொந்தரவுகள் வர அதிகமாக வாய்ப்பு இருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள் திராட்சை உண்பதை தவிர்க்கணுமாங்க. அப்படி கர்ப்பிணி பெண்கள் திராட்சையை சாப்பிட்டால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு பிரச்சனை வரும்னு சொல்லப்படுதுங்க. குளிர்ச்சியான உடம்புக்காரர்கள் திராட்சையை அதிகமாக சாப்பிடக்கூடாதாங்க. திராட்சையை எங்க வாங்கினாலும் அதை நல்லா கழுவி சாப்பிடுங்கங்க. ஏன்னா அது மேலே ஒரு விதமான ஒரு வெள்ளையா ஒரு ரசாயனம் தடவப்பட்டிருக்குங்க. அதனால அதை நல்லா கழுவியோ இல்லைன்னா தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் கழிச்சோ நீங்கள் அதை திருப்பி எடுத்து சாப்பிடலாங்க. சரிங்க, இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.